என்னம்மா அல்பியா, கையில் கருப்பு கயிறுலாம் கட்டியிருக்க?
எனக்கு காய்ச்சல்னால அம்மா அப்பா தர்கால போய் கயிறு கட்டி விட்டாங்க.
ஏன் அல்பியா, நம்மளும் படிச்ச பிள்ளைங்க தானே. நம்மளுடைய பெற்றோர்கள் காலகட்டத்தில எல்லாம் தான் குர்ஆன் அப்படிங்கிறது ஓதுறதோட சரி, அல்லது அதோடைய விளக்கம் எதுவுமே அவங்களுக்கு அந்த காலத்துல தெரியாது. ஆனா இந்த காலத்துல குர்ஆனுடைய விளக்கம் எல்லா மொழிகளிலுமே வந்துருச்சு. ஆயத்துக்கு ஆயத்து இருக்கு, அல்லாஹ்க்கு இணை வைக்க கூடாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சொன்னாங்கன்னு பல பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்தக்கப்புறம் அவர்களுடைய கபர் எவ்வளவு உயர்ந்திருக்கணும், அவர் எவ்வளவு உரையாற்றியிருக்காரு, எவ்வளவு நல்ல விஷயங்களை சொல்லியிருக்காரு, எவ்வளவு குர்ஆன் ஓதிருக்காரு, அவர்களுடைய கபர் அப்ப எவ்வளவு ஏறி இருக்கணும், சஹாபாக்கள் எவ்வளவு பெருசா அதை பண்ணியிருக்கணும். ஏன் பண்ணல? ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்லவும் இல்லை, அல்லாஹ் தடுக்கக்கூடிய விஷயம். சவுதி அரேபியால எல்லாம் ஒரு தர்காவது இருக்கா? ஆனா நம்ம நாட்டுல இருக்கிறவங்க தான் இந்த தர்கா அப்படிங்கிறது இஸ்லாத்துக்கு மாறுபட்ட விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. தர்கா அப்படிங்கிறது அல்லாஹ் வெறுத்த விஷயம், இணை வைப்பது அப்படிங்கிறது அல்லாஹ் வெறுத்த விஷயம். அதை நம்ம செய்யவே கூடாது. நீ உன் கண்ணு முன்னாடியே தாய் தந்தை நரகத்துக்கு போறதை பார்த்துட்டு இருப்பியா? நீ தான் உன் தாய் தந்தைக்கு போய் நல்லதை எடுத்து கூறணும். அல்லாஹ் எந்த சின்ன சின்ன விஷயங்கள் வேணாலும் மன்னிப்பான். ஆனா அல்லாஹ்க்கு இணை வைக்கிறது அப்படிங்கிறது அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். இணை வைக்கிறவங்க அல்லாஹ் டைரக்டா நரகத்துல தான் போடுவான், அவங்களுக்கு எந்த கேள்வி கணக்கும் கிடையாது. அதனால நீ தான் உன் தாய் தந்தைக்கு எடுத்து சொல்லணும். நம்ம தர்காவுக்கு போற பணத்தை வச்சு அதை சேர்த்து வச்சோம் அப்படின்னா நம்ம ஹஜ்ஜு செய்யலாம். அதுல எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம செய்யலாம். நீ தான் உன் தாய் தந்தைக்கும் உனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் என்ன நல்லது என்ன கெட்டது, அல்லாஹ் எதை வெறுக்கிறான் எதை விரும்புறான்னு நீ தான் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரும் சொர்க்கம் செல்லணும்.
அஸ்தக்ஃபிருல்லாஹ், இவ்வளோ நாளா இந்த பாவத்தை நான் செஞ்சுட்டு இருந்தேனா? முதல்ல போய் எங்க அப்பா அம்மாவுக்கு புத்தி சொல்லி கொடுக்கணும். கயிறு கழட்டிடுறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், உன்ன மாதிரியே எல்லாரும் அல்லாஹ்வுடைய கிருபையால திருந்திட்டாங்கன்னா நம்ம அனைவரும் சொர்க்கம் செல்வோம்.